கூட்டணி அறிவிப்பு அடுத்த மாசம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, டிசம்பர்ல. அதுக்கு ஆயத்தம்.
டிசம்பர்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்றே இருக்குன்னு அது உள்ள இருக்குன்னு நினைக்காத, கொஞ்சம் தள்ளி கூட போகலாம். ஏன்னா நிறைய சூழ்நிலைகள் அரசியல் ரீதியாக பல சூழ்நிலைகள் மாறிட்டு வருது, உங்களுக்கு தெரியும். அடுத்த மாதமோ அல்லது தை மாதத்திலே கூட முடிவுக்கு வரும் கூட்டணி முடிவு.
இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் வந்து தொடர்ச்சியா திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள் அது வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே வராங்க. அது வந்து இப்ப அந்த திருத்த பணிகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் கூட அன்னைக்கு என்ன சொன்னேன், இது இந்த நேரத்தில் இங்கே தமிழ்நாட்டில் இப்போ பீகாரில் குளறுபடி நடந்துச்சுன்னா அங்கே வந்து நிதிஷ்குமார் ஆச்சு, பிஜேபி கூட்டணி ஆச்சு, அங்கே ஏதோ குளறுபடி நடந்திருக்கு அப்படிங்கிறது, ப்ளஸ் அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வாக்குரிமையை இழந்திருக்காங்க அப்படிங்கிறது உச்சநீதிமன்றம் வரையும் போய் அதுக்கு தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல வேண்டிய நிலையில் இருக்குது. பட் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி தானே இருக்குது. அங்கே அந்த ஒவ்வொரு பூத்துக்கும் போகிற அலுவலர்கள் இல்லை ஸ்கூல் டீச்சர்ஸ் தானே போக போகிறாங்க. அது தமிழ்நாடு அரசு மேற்பார்வையில் நடக்கலாமே. இறந்தவர்கள் போன்றவர்கள் வாக்குகளை ரெண்டு ரெண்டு வாக்கு இருக்கிறவங்கள நீக்கலாமே. அது அதுபோல் வெளிநாட்டில் இருக்காங்க இல்லை வெளியூரில் நமது சொந்தக்காரங்களோ நண்பர்களோ இருக்கும்பொழுது அவர்கள் வாக்கு உரிமை இருக்குங்கிறத அரசாங்கம் புரிந்து கொண்டு செயல்படுத்தலாமேன்னு தான் நான் நினச்சேன். நேற்று தான் என் வீட்லேயும் கொண்டாந்து அந்த ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அதை நான் பார்த்த வரைக்கும் அதில் ரெண்டாவது பகுதி, இப்போ நாமெல்லாம் வந்து அதை ரெண்டாயிரத்தி ஐந்தில் உங்கள் வாக்காளர் நீங்கள் எங்கே வாக்காளராக இருந்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. அது பாமரர்களுக்கு மிக வந்து அது எல்லாராலையும் அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியாதுங்கிறது தான் ப்ராக்டிக்கலாக உள்ளது. அதை வந்து அந்த பகுதியை எலெக்ஷன் கமிஷன் நீக்குனா அது வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட எனக்கு வந்த ஃபார்மை நான் பார்த்துட்டு நாளைக்கு மறுபடியும் வந்து அந்த அலுவலர் வர்றேன்ட்டு போயிருக்காங்களா, நேற்று நான் ஊரில் இல்லைன்னு. அதை நான் பார்த்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐந்து சம்மந்தமான கேள்விகள் அதை வந்து அவங்க கேட்பதை தவிர்த்தால் ஓரளவு குளறுபடி இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா வந்து இதை தேர்தலுக்கு அப்புறம் தள்ளி போடுறது தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். தனிப்பட்ட முறையில் நான் அதை பார்த்த வரைக்கும் நான் அதை உணர்ந்து சொல்கிறது, பாமரத்தனமான மக்களால் இதை வந்து எப்படி அதை சரியாக ஃபில்லப் பண்ண முடியுங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதுக்கு தேர்தல் ஆணையம் தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து திமுகவுக்கும் தாவேகாக்கும் தான் போட்டியா இருக்கும்னு சொல்லிட்டு அஹ், விஜய் சொல்லியிருக்காரு. களம் அப்படிதான் இருக்குமா?
நானே ஏற்கனவே நீங்கள் கேட்டப்ப அண்ணன் பழனிசாமி தலைமையில் கூட்டணி அமைந்தால், ஏதோ தனிப்பட்ட விருப்பில் வெறுப்பில் நான் சொல்லலை, பழனிசாமி அவருடைய கேண்டிடேச்சர் இருபத்தி ஒன்றுலையும் தோற்று போயிடுன்னு அப்போ என்னை அணுகினவங்கள்ட்ட நான் சொன்னேன். அரசியல் அனுபவம் வாய்ந்தவர்கள் திமுகவை எதிர்த்து நாங்கள்லாம் ஒரு அணியில் வரணும்னு சொன்னப்போ நான் அது நடக்காதுன்னு தெரிந்தும் வயதில் பெரியவர்கள் அனுபவம் மிக்கவர்கள் சொல்கிறப்ப முயற்சி செய்யுங்கள்னு சொன்னேன். அப்பயும் நான் இதே கருத்து தான் சொல்கிறேன். நான் ரிட்டனாகவே எழுதி கொடுத்துருக்காது, நான் சும்மா வார்த்தைக்கு சொல்லலை. மாண்புமிகு ஹோ அமித்ஷா அவர்களுக்கு அப்பொழுது என்னை சந்தித்த கிஷன் ரெட்டி அவர்களிடம் நான் ரிட்டனாகவே கொடுத்துருக்கேன். அப்போ நான் சொன்னது, நீங்கள் வந்து பழனிசாமி முதலமைச்சர் கேண்டிடேட்னா நம்மால் வெற்றி பெற முடியாது, நாங்கள் உங்கள் கூட வந்தாலும் நூறு தொகுதிகள் வென்றால் வெற்றி பெற முடியும். இன்றைக்கு இந்த ஐந்து ஆண்டுகளில் பழனிசாமியின் செயல்பாடுகள், அவருடைய ஒரு கட்சி தலைவராக ஒரு பொதுச் செயலாளராக அவருடைய தவறான செயல்பாடுகள், யாரை பார்த்தாலும் பயம், ஒரு தலைமை பண்புனால யாரையும் எதிர்கொண்டு இப்போ கட்சியில் எந்த கட்சியில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்போ அம்மா அவர்கள் சேவல் சின்னத்தில் நின்று தனியாக நின்றப்ப ஜானகி அம்மையார் அணியில் போட்டி போட்டவர்களை எல்லாம் சேர்த்து கொண்டு, ஏன் அண்ணன் பன்னீர்செல்வம் ஜானகி அம்மா அணியை சேர்ந்தவர் தான், அவரை முதல்வராக அம்மா தனக்கு அப்புறம் அந்த ஆறு மாதம் ஸ்டாப் கேப்பில் ஆக்குறாங்க. அப்போ ஜாதிங்கிற எண்ணம்லாம் இல்லாமல் தொண்ணூற்றி ஒன்றில் தேர்தலில் எல்லாருக்கும் வேட்பாளர் இருக்குது. ஆர் எம் வீரப்பன் அண்ணனையே கூப்பிட்டு அவருக்கே இணை பொதுச் செயலாளர் பதவியெல்லாம் கொடுத்தாங்க. இதுபோல் அம்மாவை தாக்கி பேசியவர்கள் எத்தனையோ பேர் இப்போ கூட அங்கே இருக்காங்களே, பழனிசாமி கூட, வளர்மதி அக்கா, அது மாதிரி மறைந்த எம் கே பாலன், ஈவன் அண்ணன் காளிமுத்து, இவர்கள் எல்லாம் இது போன்று பல பேர் அம்மாவிற்கு எதிராக இன்னும் தனிப்பட்ட முறையிலேயே, அரசியலெல்லாம் தாண்டி தனிப்பட்ட முறையிலேயே பேசியவர்கள் கூட அதெல்லாம் அம்மா அவர்கள் புறந்தள்ளிவிட்டு புரட்சித் தலைவர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தன்னம்பிக்கையோடு அவர்களையெல்லாம் சேர்த்து அவர் பண்ணார். நான் என்ன நான் வந்து அதுக்காக தினகரன் சேர விரும்புகிறாருன்னு நீங்கள் அதை நினச்சிடாதீங்க. நான் பழனிசாமியோட சேர்வதற்கு வாய்ப்பே இல்லை. துரோகத்தை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது, அதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே நேரத்தில் மற்றவர்களை, இப்போ அண்ணன் பன்னீர்செல்வமாக இருக்கலாம், சின்னமாக இருக்கலாம், செங்கோட்டையன் போன்றவர்கள், இப்போ நிறைய பேர் வெளில போனவங்க வந்து பழனிசாமி மேலே உள்ள அதிருப்தியிலேயே பழனிசாமி யாரையும் எடுத்தெறிந்து பேசுகிறாரு, அண்ணன் பன்னீர்செல்வத்தை காலம் கடந்து விட்டதுங்கிறாரு, துரோகம் செய்தாருன்னாரு. யார் துரோகம் செய்தாருங்கிறது உலகத்துக்கே தெரியும். அதனால் சுயநலத்தோட அவர் வந்து கட்சி ஆட்சிக்கு வருதா இல்லையாங்கிற பற்றி இல்லை, அதிமுக பொதுச் செயலாளருங்கிற பேரோட தான் இருக்கணுங்கிற மாதிரி ஒரு தலைவருக்கு உள்ள தகுதியே இல்லாமல் செயல்படுகிறார் என்பதை எல்லாரும் சொல்கிறாரு. அதை நானும் அதை தான் நினைக்கிறேன். அதனால் பழனிசாமி தலைமையிலான கூட்டணி உறுதியாக இந்த காலகட்டத்தில் அதுவும் திரு விஜய் அவர்களுடைய அரசியல் பிரவேசத்துக்கு பிறகு மூன்றாவது இடத்துக்கு தான் செல்லும். இந்த போட்டி நானே நானே சொன்னது திமுக கூட்டணிக்கும் தவெக கூட்டணிக்கும் தான் இருக்கும். அது புதிய கட்சி, இவர் போய் அவர் கூட போகிறதுக்காக நான் கூட போகிறேன் இல்லைங்கிறதெல்லாம் நான் முடிவு செய்யவே இல்லை. நான் யதார்த்தமாக ஒரு குடிமகனாக பார்த்து நீங்கள் கேள்வி கேட்கறதுனால நான் பதில் சொல்கிறேன். அது திமுக கூட்டணிக்கும் தவெக கூட்டணிக்கு தான். அவர் தலைமையில் சரியான கூட்டணி அமைந்தால் அது கடுமையான போட்டியாக இருக்கும்.
மனோஜ் பாண்டியன் அவர்கள் திமுகவில் இணைஞ்சிருக்காரு.
அதுதாங்க நான் இப்போ முன்ன சொன்னது தான். பழனிசாமியோடைய செயல்பாடு, அவர் அண்ணன் ஓபிஎஸ் கூட இருந்து அவர் ரொம்ப நாள் வெயிட் பண்ணது, நிறைய பேர் அதை தப்பாலாம் டிபேட்டில் பேசுகிறாங்க. இன்னும் ஆறு மாதம் தேர்தல் இருக்குது, இப்போ ரிசைன் பண்ண, அதுக்கு முன்னாடி ரிசைன் பண்ணியிருந்தால் தான் என்ன இருக்குது, நான் தேர்தல் வந்துட போட, இப்போ ஏதோ ஒரு தொகுதியில் கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார். அப்படி அல்ல, அவர் பிஹெச் பாண்டியன் அவர்களுடைய மகன். பிஹெச் பாண்டியன் அவர்கள் அரசியலில் ஒரு பெரிய ஆளுமையாக இருந்தவர். அம்மா அவர்கள் பாராளுமன்ற குழு தலைவராகத்தான் இருந்தார். அதுமாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து மனோஜ் பாண்டியன் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர். அம்மா அவர்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு வழக்கறிஞர், சட்டமன்ற உறுப்பினர் அவர். இப்பொழுது அண்ணன் பன்னீர்செல்வம் கூட இருந்தார். பொறுத்து பொறுத்து பார்த்தார் பழனிசாமியுடைய அந்த ஒரு அட்ராசியஸ் பிஹேவியர், அடாவடித்தனமான பேச்சுகள், நடவடிக்கை, தலைமை பண்பே இல்லாதனால அவர் அங்கே போனது எங்களுக்கெல்லாம் வருத்தம் அளிக்கிறது. அதை பேர் கூட சில பேர் சொல்கிறாங்க, நான் பார்த்தேன் தொலைக்காட்சியில் தட்டுற மாதிரி தட்டுறாருன்னு. அப்படி இல்லை, அவர் போனதுக்கான காரணம் தெரியும்ல. அவரை தடுத்து நிறுத்த எங்களால் முடியவில்லை, அண்ணன் பன்னீர்செல்வத்தால் முடியாமல் இருந்திருக்கலாம், அதனால் அங்கே போனார். போனதுக்கான காரணம் வந்து அது எங்களுக்கெல்லாம் அது ரொம்ப வருத்தம் அளிக்கிற விஷயம்தான். எப்படி அன் அன்வர் பாட்சா போனப்போ அதானே சொன்னேன், எங்கள் கூட இல்லைனாலும் வேறு அணியில் இருந்தாலும் அம்மாவின் தொண்டர்கள் என்கிற முறையில் அவர்கள் திமுகவிற்கு செல்வது துரதிருஷ்டவசமானது. பட் அதுக்கு காரணம் பன்னீர் பழனிசாமியின் செயல்பாடுகள் தான் என்பதை நான் அந்த எல்லோருக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
இது உங்களோட இசைவும் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி இருக்கா?
இல்லை, நான் உண்மையை சொல்லணும்னா நான் யதார்த்தத்தை சொல்கிறவன். எங்களை பல கூட்டணிகளிலிருந்து எங்களை அணுகுகிறார்கள். கடந்த பல கட்சிகளிலிருந்து கூட்டணிக்காக ரெண்டு மூன்று மாதங்களாகவே அணுகினார்கள்.
அதில் தவெகவும் இருக்கு.
நான் ஒரு கூட்டணியில் இருக்கும் பொழுது ஏற்கனவே என்டிஏல இருந்தப்போ அது பேசுவது முறையாக இருக்காது என்று செப்டம்பர் மூணாம் தேதிக்கு பிறகு பல கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் என்னை அணுகினார்கள். அவர்களோடு வந்து ஒரு பேச்சுவார்த்தை தான் நடந்து கொண்டிருக்கிறதே தவிர அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எங்கள் கட்சி முக்கிய நிர்வாகிகளோடு எல்லாம் பேசிவிட்டு தான் ஒரு முடிவு எடுக்க முடியும். அது எல்லாமே இனிஷியல் ஸ்டேஜில் தான் இருக்குது. நான் எந்த முடிவும் எடுக்கலை, அதுதான் உண்மை. அதை நீங்கள் நம்புறீங்களா இல்லையோ, இதை வந்து ஜ டிசம்பரோ ஜனவரியோ ஆகும். இன்னும் சில புதிய மாற்றங்கள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகிற கூட்டணி உறுதியாக வெற்றி கூட்டணியாக இருக்கும். எங்களை தவிர்த்து விட்டு ஒரு கூட்டணி வெற்றி பெற முடியாது என்பது தான் இன்றைக்கு சூழ்நிலை. அது நான் அதீத நம்பிக்கையில் சொல்ல, யதார்த்தத்தை சொல்ல.
பேச்சுவார்த்தை நடத்துற
கட்சியில தமிழக வெற்றி கழகம் இருக்குதா சார்?
இல்லை சார், இது பல கட்சிகள் எங்களோட பேசிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து நான் இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்ல விரும்பலை. அது முடிவுக்கு வந்த பிறகு சொல்லுவோம், அப்போ தான் நாகரிகமாக இருக்கும்.
சரி, இப்ப அதிமுகவிலிருந்து பல நிர்வாகிகள் அதிருப்தியில ஓபிஎஸ் அவர்கள் அணியில இருக்கட்டும் திமுகல சேர்றாங்க. எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கக்கூடிய நீங்களும் உங்களுடைய கட்சியில அவங்களை இணைக்கிறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கலையா? இல்ல அவங்க எதுவும் விரும்பலையா?
நல்ல கேள்வி நீங்கள் கேட்டது. எங்களோட பல பேர் தொடர்பில் தான் இருந்தாங்க. ஆனால் பழனிசாமியை வீழ்த்துவதற்கு திமுக தான் சரியான இடம் என்று நினைத்து தான் அவர்கள் சென்றிருப்பதாக தான் நினைக்கிறேன். அவங்க விரும்புகிற எங்களோட தொடர்பில் இருந்தவங்க தானே, எல்லாரும் எங்களோட தொடர்பில் இருக்கிறவங்க தான். டைரெக்டாக இல்லைனாலும் இன்டைரக்டாக எங்களோட தொடர்பில் உள்ளவங்க தான், எங்களோட நட்போடு இருக்கிறவங்க தான். அவர்கள் வந்து தி பழனிசாமியை வீழ்த்தணும்னா நாளைக்கு அது வந்து சரியான இடம் திமுக என்று அவர்கள் நம்புவதால் நாங்கள் செஞ்சிருக்கோம்.
அமமுக அதற்கான இடம் இல்லைன்னு நினைக்கிறாங்க.
நிச்சயம் நினச்சிருக்கோம். உண்மைதானே. நாங்கள் இல்லை, நாங்கள் ஒன்றும் பெரிய ஆளுங்கட்சியாகவோ பழனிசாமி போல் பணபலத்தோட ரெட்டை இலையோடு இருக்கிற கட்சியை
இல்ல, அதிமுகவையும் எடப்பாடி பழனிசாமியும் வீழ்த்துவதற்கு அமமுக சரியான இடம் இல்லையா?
அமமுக சரியான இடம் என்பதை தாண்டி அமமுக தனியாக வீழ்த்திவிட முடியாது. திமுக அதை தனியாகவே வீழ்த்தக்கூடிய பெரிய இயக்கமாக இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன்.
ஏன்னா நீங்களும் எடப்பாடி பழனிசாமி வீழ்த்தணும்னு சொல்றீங்களே, அதுக்காக.
நான் உண்மையை தானே சொல்லணும். நான் திமுக மாதிரி பெரிய கட்சியோ அண்ணா திமுக மாதிரி பெரிய கட்சி இல்லைங்கிறத நான் நான் வந்து யதார்த்தத்தை ஒத்துக்கிறப்ப நீங்கள் அதில் போய் கேள்வி மேலே கேள்வி நோட்டுறீங்க. நாங்கள் அந்த அளவுக்கு கட்சி இல்லை, ஆனால் வளர்ந்து வருகிறோம். இப்போ திமுக எழுபத்தைந்து வருட கட்சிக்கும் பழனிசாமி திமுக இடிஎம்கே, இப்போ தான் அண்ணா திமுக இல்லையே, இடிஎம்கேவுக்கு இணையாக எங்கள் கட்சியின் நிர்வாக அமைப்பு தமிழ்நாடு முழுவதும் கட்டமைப்பை பலப்படுத்தி வருகிறோம், பலப்படுத்தி விட்டோம் என்றே சொல்லலாம். அதனால தான் நான் சொல்கிறேன், எங்களை தவிர்த்து விட்டு பத்தொம்போது தேர்தலாக இருக்கட்டும் இருபத்தி ஒன்றை விட இந்த தேர்தலில் நாங்கள் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கோம். அதனால் எங்களை தவிர்த்து விட்டு எந்த கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாது. அதே நேரத்தில் எங்களை விட திமுகவும் எடப்பாடி திமுகவும் பெரிய கட்சி என்பது உண்மை.
சார், ஒரு இன்னும் ஒரு ஏழு மாதங்கள் தான் இருக்கு. அமமுக துவங்கப்பட்டதற்கான மைய காரணம் மீண்டும் அஇஅதிமுகவை ஒருங்கிணைக்கிறது. அந்த இலக்குல எவ்வளவு தூரம் பயணிச்சிருக்கீங்க? ஒரு ஏழு மாசம் தான் எலெக்ஷன் வேற இருக்கு.
அதனால் எடப்பாடிங்கிற ஒரு துரோக சக்தி இந்த தேர்தலில் உறுதியாக வீழ்த்தப்படும். எங்களே சொல்லியிருக்கிறேன், அங்கே உள்ள யார் மேலேயும் எங்களுக்கு தனிப்பட்ட ஒரு இந்த கருத்து வேறுபாடோ அவருக்கு மேலே எங்களுக்கு வெறுப்போ கிடையாது. அங்கே உள்ள அனைவர் மேலும் எங்களுக்கு துரோகம், நான் எங்களால் முதல்வராக்கப்பட்ட பழனிசாமி எங்களுக்கு இழைத்த துரோகம், இனி வருங்காலத்தில் துரோகம் என்ற சிந்தனையே எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் வரக்கூடாது என்பதற்காகத்தான் அவரை நாங்கள் கடுமையாக அவரை வீழ்த்த வேண்டும் என்கிற குறியோடு அம்மா மக்கள் முன்னேற்றம் செயல்படுகிறது. அவரை வீழ்த்திய பிறகு உறுதியாக புரட்சித் தலைவர் சட்டத்திட்ட விதிகளோடு அதிமுக மறுமலர்ச்சி பெறுவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் முழு முனைப்போடு செயல்படும்.
நீங்கெல்லாம் பி டீம் அப்படின்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி, உங்களையும் சொல்றாரு, ஓபிஎஸ் சொல்றாரு, செங்கோட்டையன் சொல்றாரு, உங்களை இயக்குவது திமுக தான் அப்படின்னு.
ஆசை எதை வேணாலும் சொல்லிட்டுக்குங்க, பி டீம் சி டீம் அப்படின்ட்டு. எங்களை இயக்குவதே பழனிசாமி தான். இப்போ நான் எதுக்கு போய் கட்சி ஆரம்பித்தேன்? அவர் கூட அவருக்கு எதிராக இயக்குவதே பழனிசாமி தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரியில் அவர் ஆட்சி அமைக்க காரணமாக இருந்தவர்கள் நாங்கள் பல முறை சொல்லியிருக்கோம். ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் நான் வேட்பாளர் என்னதுனால உள்ளுக்குள் பயம் வந்துட்டு அந்த தேர்தல் நிறுத்தப்பட்ட பிறகு ஒரு வாரத்திலே ஏப்ரல் பதினான்கு அம்ம அண்ணல் அம்பேத்கர் பிறந்தநாள் அன்னைக்கு கட்சி சார்பாக நான் கொடுத்த துணை பொதுச்செயலாளர் கொடுத்த அறிவிப்பின்படி எல்லா நிர்வாகிகளும், அப்போ அமைச்சரவையில் இருந்தவர்கள் பழனிசாமி கூட எல்லோரும் என்னோட கலந்து கொண்டு தான் மாலை அணிவித்து சொன்னோம். ரெண்டு நாளில் பதினேழாம் தேதியே என்னை நீக்க வேண்டிய அவசியம் எதற்கு வந்தது என்பது பழனிசாமிக்கு தான் வெளிச்சம். அதுதான் நான் எங்களை ஏற்க, நான் எதுக்கு நான் பாட்டில் இருந்திருப்பேன். நாங்கள் என்ன ஊரில் போய் விவசாயம் செய்ய முடியுமா? இல்லை நாங்கள் பாட்டில் அமைதியாக இருக்கணும்னு பழனிசாமி எதிர்பார்த்தால் அதை எப்படி துரோகம் செய்தவரை விட முடியாதுல்ல. நீங்களானால் விடுவீங்களா? உங்களை ஏமாத்தினவரை துரோகம் பண்ணவரை. அதனால் உருவானது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். நாங்கள் தொடர்ந்து அவரை எதிர்த்து தானே வர்றோம். ஆர்கே நகர் இடைத்தேர்தல்லேருந்து நாங்கள் எதிர்த்து தானே வர்றோம். நாங்கள் எப்படி பி டீமாக இருக்க முடியும்? அவர் தான் வந்து இன்றைக்கு திமுக இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வர்றதுக்கு காரணமாக இருந்தார். எங்களெல்லாம் பயந்துட்டு எங்களெல்லாம் நேரடியாக சந்திக்க பயம் இருக்கும்ல அவருக்கு. எப்படி சந்திப்பார்? தைரியம் இருக்காதுல்ல எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு. அதே மாதிரி இருபத்தி நாலு தேர்தலில் திமுக முப்பத்தி ஒம்பது தொகுதியில் வெற்றி பெறுவதற்கு உதவி செய்தவர் பழனிசாமி. இன்றைக்கும் திமுக கூட்டணி பலமாக இருப்பதற்கு காரணமே பழனிசாமியின் இந்த அடாவடி நடவடிக்கைகளும் அவர் அம்மாவின் தொண்டர்களை பலவீனப்படுத்தி வருவது தான். அதனால தான் இல்லாட்டி எதுக்கு மனோஜ் பாண்டியன் போய் திமுகவில் சேர்ந்தோம்? எதுக்காக அவர் அன்வர் ராஜா தலைவர் காலத்து நிர்வாகி அவர் போய் அதற்கு திமுகவில் சேரணும்? இன்னும் பல பேரை சொல்லாம அவங்களுக்கு திமுகவுக்கு போனவங்க லிஸ்டெல்லாம் பார்க்குறேன், பழைய தலைவர் காலத்துலேருந்து அம்மா காலத்துலேருந்து உள்ளவங்க போயிருக்காங்க.
இல்ல, அதே கேள்வி உங்களை நோக்கியும் வரும்ல. ஏன்னா உங்க கூட பயணித்த அஹ், தேனி மாவட்டத்தை சார்ந்த தங்கத்தமிழ்ச்செல்வனா இருக்கட்டும், செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், ஆ.
அது அந்த கேள்வி வருது, அந்த கேள்வி வந்தது. அவர்கள் என்னோட வந்தவங்களில் எந்த கொள்கைக்காக வந்தோமோ அந்த கொள்கை உறுதியாக நிறைவேற்றும் வரை என்னோடு பயணிப்பவர்கள் என்னோட தான் பயணிச்சுட்டு இருக்காங்க. சில பேர் சுய நலனுக்காக இல்லை அங்கே போனால் தான் சட்டமன்ற உறுப்பினராக முடியும், பாராளுமன்ற உறுப்பினராக எண்ணத்தில் அவங்க போயிருக்கலாம். அது அவங்களுடைய மனநிலையை பொறுத்து தானே.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
செங்கோட்டையன் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
இது பழனிசாமி இப்போ என்னை விட்டு வெளியே சென்ற தங்கத்தமிழ்ச்செல்வன் விடுங்க, அவர் எதனாலும் பேசுவார். செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், அண்ணன் பழனியப்பனாக இருக்கட்டும், யாராவது என்னை பற்றி கலைராஜனாக இருக்கட்டும், ஏதாவது கருத்து சொல்லியிருக்கிறாங்களா? இங்கே சண்டை போட்டு போகலையே அவங்க. இப்போ பழனிசாமியால் ஒதுக்கப்பட்ட மாதிரி யாரும் ஒதுக்கப்பட்டு போகலையா? தங்கத்தமிழ்ச்செல்வனாக இருக்கட்டும், அவர் பேசிய தரக்குறைவாக பேசிய ஒரு வீடியோ வெளிவந்தது, அவரே பயந்துட்டு போயிட்டாரே தவிர நான் ஒன்றும் அவர் அனுப்பலை. அதுக்கு காரணம் அவர் சொல்லுவார். அது மாதிரி செந்தில் பாலாஜி அவர் எனக்கு சொல்லி என்கிட்ட அப்புறம் மற்ற நண்பர்கள் மூலம் சொன்னதே, என்னை பழனிசாமியும் அவர்களும் அதிமுகவும் அன்றைக்கி ஆட்சி பொறுப்புலேருந்து என்னை கடுமையாக என்னை வந்து அவர்கள் குறிவைத்து தாக்குகிறார்கள். இவர்களை நான் இவர்களிடமிருந்து நான் தப்பிக்க வேண்டும் என்றால், அரசியல் செய்ய வேண்டும் என்றால் திமுகவுக்குள்ள இருந்து தான் பண்ண முடியும்னு சொல்கிறேன். அதை தான் நான் சொல்கிறேன். அதனால தான் போனாங்க. அதுதான் காரணம். அது மாதிரி பழனியை பண்ணணும்னா அதே மாதிரி காரணத்தில் தான் போயிருக்காரு. அதனால் தங்களுடைய தங்களுக்கு ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குறிக்கோள் இருக்கும். அது.